வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை என்னுடைய மனம், மொழி, மெய்களால் போற்றி பணிகின்றேன். நம்முடைய வாழையடி வாழை யூடியூப் சேனலில் வைகறை வைரங்கள் என்ற தலைப்பின் கீழ் நற்செய்திகளை வழங்கி வருகின்றேன். அந்த வரிசையில் இன்றைய நற்செய்தியின் தலைப்பு மூன்றாம் கண் பகுதி ஒன்று. சிவபெருமானின் திருவுருவ வரைபடத்தில் புருவ மத்தியில் வரைந்து காட்டப்படுகின்ற கண் என்பது ஒரு உறுப்பு அல்ல, அது ஒரு சூட்சும குறியீட்டு அடையாளம் என்பதை முந்தைய பதிவில் விரிவாக விளக்கி கூறியிருந்தேன். வடமொழியில் லிங்கம் என்றாலே குறியீடு அல்லது அடையாளம் என்று பொருள். சிவன் ஆலயங்களில் கருவறையில் அமைக்கப்பட்டிருக்கின்ற குறியீட்டு அடையாளம் அல்லது லிங்கத்தை சிவபெருமானின் அரு உருவ திருமேனியாக பாவித்து நாம் வணங்குகின்றோம், வழிபடுகின்றோம். பொதுவாகவே நமக்கு அறிவு ஐந்து பொறி புலன்கள் வழியாக வருகின்றது. பொறி புலன்கள் என்பன அறிவினை உள்ளே அனுப்புகின்ற வாசல்கள் மட்டும்தான். எனவே பொறி புலன்கள் வழியாக உள்ளே நுழைந்த தகவல்களை அல்லது செய்திகளை மனம் என்ற சூட்சும கருவி சென்று பற்றுகின்றது. இவ்வாறு தான் பற்றிய தகவல்களை சித்தம் என்ற பகுதியில் தேக்கி வைக்கப்பட்டுள்ள அல்லது சேமித்து வைக்கப்பட்டுள்ள மாஸ்டர் டேட்டா தகவல்களுடன் ஒப்பிட்டு பார்த்து இறுதி முடிவினை புத்திக்கு அனுப்புகின்றது. உடனே புத்தியானது மனம் அனுப்பிய தகவல் இதுதான் என்று உறுதிப்படுத்துகின்றது. மனத்தின் இந்த ஒட்டுமொத்த செயல்பாட்டையும் தூண்டுகின்ற தூண்டுகோலாக இருப்பது அகங்காரம் என்று அழைக்கப்படுகிறது. புத்தியால் உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள் மீண்டும் சித்தத்தில் பதிவேற்றம் செய்யப்படுகின்றது. இவ்வாறு நாம் பல்வேறு பிறவிகளில் ஈட்டிய தகவல்கள், புரிதல்கள் அனைத்தும் குவிந்து கிடக்கும் சேமிப்பு கிடங்குதான் சித்தம் என்று புரிந்து கொள்ளுங்கள். அறிவினை பெறுகின்ற இந்த நடைமுறையில் நமக்கு சிக்கல் எங்கே உருவாகின்றது என்றால், பொறி புலன்கள் வழியாக பெறப்பட்ட தகவல்களை புத்தி தீர்மானிப்பதற்கு முன்பாகவே மனம் குறுக்கீடு செய்து தவறான அறிதல்களை, முடிவுகளை அறிவிக்கின்றது. அதாவது புத்தியின் சுதந்திரமான செயல்பாட்டை மனம் தடுத்து விடுகின்றது என்று கூறுகின்றேன்.
மனம் உருவாக்கிய இந்த மாய சூழ்ச்சி வலையில் நாம் எளிதாக சிக்கிவிடுகின்றோம். மனம் கூறுவதையே உண்மை என்றும் கருதுகின்றோம். எனவேதான் நம்முடைய செயல்பாடுகள் அனைத்தும் துவக்கத்தில் மகிழ்ச்சியை தந்து இறுதியில் துன்பத்தில் முடிகின்றது. புத்தியின் வழிகாட்டுதலின்படி நடந்தால் இந்த சிக்கல் எழவே எழாது. மனம் கூறுவதை பொருட்படுத்தாமல் புத்தியின் வழிகாட்டுதல் படி நடப்பவனை மட்டுமே புத்திசாலி என்று கூற வேண்டும். ஆனால் நாம் இன்று புத்திசாலி என்ற சொல்லை அதன் உண்மை பொருள் புரியாமல் எல்லோருக்கும் பயன்படுத்துகிறோம். நூதனமாக முயற்சி செய்து ஏமாற்றி பிழைப்பு நடத்துபவனை கூட புத்திசாலி என்று கூறும் அவல நிலையில் நாம் இன்று வாழ்ந்து வருகின்றோம். புத்திசாலித்தனம் என்பது நோக்கங்களை நிறைவேற்றிக் கொள்ள பயன்படுத்தப்படும் ஒரு யுக்தி என்று பலர் கருதுகின்றார்கள். எனவேதான் அறமீறல்கள் பல செய்து நோக்கங்களை நிறைவேற்றி வெற்றியும் பெறுகின்றார்கள். வெற்றி பெற்ற மனிதரெல்லாம் புத்திசாலி அல்ல, புத்திசாலி மனிதரெல்லாம் வெற்றி பெறுவதில்லை என்ற பழைய திரைப்பட பாடலை இங்கே நினைவு கூறினால் கூற வந்த கருத்து உங்களுக்கு எளிதில் விளங்கிவிடும் என்று நினைக்கின்றேன். மனத்தின் வழி நடப்பவர்களுக்குத்தான் வெற்றி தோல்வி என்ற இருமை கருத்துக்கள் தோன்றும். புத்தியின் வழி நடப்பவர்களுக்கு வெற்றி தோல்வி என்ற இருமை கருத்துக்கள் தோன்றாது. மனத்தின் வழி நடப்பவர்களுக்குத்தான் மகிழ்ச்சி துயரம் அனுபவமாகும். புத்தியின் வழி நடப்பவர்களுக்கு மகிழ்ச்சியும் இல்லை, துயரமும் இல்லை. இவ்விரண்டையும் உள்ளடக்கிய ஆனந்தம் மட்டுமே இருக்கும். மேலும் புத்தியின் வழி நடப்பவர்கள் நிறைவு அல்லது முழுமையை விரைவில் எட்டிவிடுவார்கள். ஆனால் மனதின் வழி நடப்பவர்கள் சதா காலமும் நிறைவின்மையிலேயே இருப்பார்கள், முழுமையை அனுபவிக்க மாட்டார்கள். நம்மிடம் ஏன் மிகுதியான நிறைவின்மை திருப்தியின்மை இருக்கின்றது என்பதற்கான காரணம் தற்போது உங்களுக்கு நன்கு விளங்கியிருக்கும் என்று கருதுகின்றேன். நம்முடைய இன்றைய வாழ்க்கை மனதின் வயப்பட்ட வாழ்க்கையாக இருக்கின்றது என்பதை முதலில் நாம் புரிந்து ஏற்றுக்கொண்டு அதன் பிறகு மனத்தின் பிடியிலிருந்து மெல்ல மெல்ல விடுதலையாகி புத்தியின் வழி நடந்து இறுதியில் சித்தத்தை சென்றடைய வேண்டும். இந்த வழியில் பயணித்து சித்தத்தை உணர்ந்தவர்கள்தான் சித்தர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். இதுவரையில் நான் கூறிய செய்திகள் அனைத்தும் நாம் தற்போது எந்த நிலையில் இருக்கின்றோம், நம் அறிவு முழுமையை காணாத அறிவு என்பதை தெளிவுபடுத்துவதற்காகத்தான் இந்த கருத்துக்களை எல்லாம் கூறியிருக்கின்றேன்.
புருவ மத்தியில் உள்ள ஆற்றல் மையம் அல்லது மூன்றாம் கண் என்பதை நவீன அறிவியல் விளக்கும் விதம் வேறு, நம் ஞானியர்கள் விளக்கும் விதம் வேறு. முதலில் அறிவியல் என்ன கூறுகின்றது என்று பார்ப்போம். நவீன அறிவியல் நம்முடைய புருவ மத்தியில் அல்லது மூளையின் மையத்தில் உள்ள பீனியல் கிளாண்ட் என்ற நுண்ணிய சுரப்பியை தேர்ட் ஐ அல்லது இன்விசிபிள் ஐ அல்லது மூன்றாம் கண் என்று கூறுகிறது. இந்த பீனியல் கிளாண்டிலிருந்து சுரக்கின்ற திரவத்தினை மெலட்டோனின் என்று கூறுகின்றார்கள். இந்த மெலட்டோனின் என்ற திரவம்தான் பயாலஜிக்கல் கிளாக் என்ற ஒட்டுமொத்த உடல் செயல்பாட்டினை, உடற்கடிகாரத்தை கட்டுப்படுத்துகின்றது என்று கூறுகின்றார்கள். பயாலஜிக்கல் கிளாக் என்ற உடற்கடிகாரத்தை இயங்கச் செய்வதற்கான மூலப்பொருளே மெலட்டோனின் என்பதுதான் இன்றைய நவீன அறிவியலின் கண்டுபிடிப்பு. இந்த மெலட்டோனின் என்ற திரவம் புற ஒளியின் அளவிற்கு ஏற்ப உற்பத்தியாகி நம்முடைய உறக்கம், விழிப்பு போன்ற செயல்பாடுகளுக்கு காரணமாகின்றது என்று கூறுகின்றார்கள். எனவே விஞ்ஞானத்தின் பார்வையில் பீனியல் கிளாண்ட் என்பதுதான் தேர்ட் ஐ அல்லது மூன்றாவது கண் என்று கூறப்படுகின்றது. புற ஒளி இல்லாத இரவில் மெலட்டோனின் அதிகமாக சுரக்கும் என்றும் பகற்பொழுதில் குறைவாக சுரக்கும் என்றும் அறிவியல் கூறுகிறது. இந்த விஞ்ஞான விளக்கத்தின் அடிப்படையில்தான் நம் உடலின் அன்றாட செயல்பாடுகளான உறக்கம், விழிப்பு போன்ற நிகழ்வுகள் எவ்வாறு நடக்கின்றன என்று விரிவாக விளக்கப்படுகின்றன. விஞ்ஞானத்தை விஞ்சிய மெஞ்ஞானம் கூறும் தத்துவ விளக்கத்தை தற்போது பார்ப்போம். நம்முடைய சமய தத்துவ நூல்களில் கூறப்படும் மூன்றாம் கண் என்பது ஒரு அதி அற்புத ஆற்றல் மையம். இந்த ஆற்றல் மையம் நம்முடைய புருவ மத்தியில் இருப்பதாக சாத்திர நூல்கள் கூறுகின்றன. இந்த ஆற்றல் மையத்திற்கும் உடலின் ஆதார சக்கரங்களுக்கும் தொடர்பு உண்டு என்று கூறுகிறது. அதிலும் குறிப்பாக நெற்றி பொட்டில் உள்ள ஆக்ஞா சக்கரத்திற்கும் இந்த ஆற்றல் மையத்திற்கும் மிக நெருங்கிய தொடர்பு இருப்பதாகவும் கூறுகிறது. ஆக்ஞா சக்கரம்தான் மூன்றாம் கண் என்பது சில ஞானியர்களின் முடிவாக இருக்கின்றது. இந்த தகவல்கள் அனைத்தும் விஞ்ஞான ரீதியாக நிரூபிக்கப்பட இயலாததால் இக்கருத்து மிகப்பெரிய புனைவு என்று விஞ்ஞானிகள் கூறி வருகின்றார்கள். இவ்வாறு தர்க்கம் செய்பவர்களிடம் நான் முன்வைக்கின்ற ஒரே கேள்வி, விஞ்ஞான ரீதியாக விளக்கப்படாத விடயங்கள் பல இங்கு ஏராளமாக இருக்கின்றன என்பதை விஞ்ஞானிகளே ஏற்றுக்கொண்ட பிறகும் ஏன் தர்க்கம் செய்கின்றீர்கள் என்று கேட்கின்றேன். ஒரு உதாரணம் கூறி இதனை விளக்குகின்றேன். உயிர் என்ற ஆற்றல் பொருள் நமக்கு உள்ளே இருக்கின்றது, அதுதான் உடலை இயக்குகின்றது என்பதை ஏற்கின்ற விஞ்ஞானம் அந்த ஆற்றல் பொருளை ஏன் இதுவரை சோதனை கூடங்களில் காட்சிப்படுத்த முடியவில்லை என்பதை சிந்தித்து பாருங்கள்.
இயக்கத்தின் வழியாக ஆற்றல் வெளிப்படுகின்றது என்று கூறுவது விஞ்ஞானம். ஆனால் ஆற்றல்தான் இயக்கம் என்று கூறுவது மெஞ்ஞானம். உடல் உள் உறுப்புக்கள் செல்கள் இயங்குவதால் ஆற்றல் உருவாக்கப்படுகின்றது என்று கூறும் விஞ்ஞானத்திடம் அந்த உடல் உள் உறுப்புக்கள் செல்கள் இயங்குவதற்கும் ஒரு ஆற்றல் வேண்டுமே, அது எங்கிருந்து வருகின்றது என்று கேட்டால் முறையான பதில் விஞ்ஞானத்திடம் இல்லை. எப்படி என்ற வினாவிற்கான விடையை கூறுவதோடு விஞ்ஞானத்தின் எல்லை முடிந்து போய்விடுகின்றது. ஏன் என்ற கேள்விக்கு விஞ்ஞானத்திடம் பதில் ஏதும் இல்லை. ஆனால் மெஞ்ஞானம் ஏன் என்ற கேள்வியை எடுத்து வைத்துக்கொண்டு அலசி ஆராய்ந்து முடிந்த முடிவுகளை கூறியிருக்கின்றது. உண்மை நிலைமை இவ்வாறு இருக்கும் பொழுது விஞ்ஞானமே சிறப்பு என்று தலையில் தூக்கி வைத்து கொண்டு கொண்டாடுவது சற்றும் பொருத்தம் இல்லாதது என்று முதலில் உணருங்கள். இவ்வாறு நான் கூறுவதால் விஞ்ஞானத்தை இழிவு செய்கின்றேன் என்று கருத வேண்டாம். விஞ்ஞானத்திற்கும் என்று ஒரு எல்லை உண்டு. அந்த எல்லைக்கு அப்பால் அதனால் பயணிக்க இயலாது என்று கூறுகிறேன். புலன் கடந்த பொருட்களின் இயல்புகளை புலன் அறிவினை பயன்படுத்தும் விஞ்ஞானியால் கண்டறிய இயலாது. விஞ்ஞானம் காரிய பொருட்களை மட்டுமே ஆராய்ந்து கொண்டு இருக்கின்றது. ஆனால் மெஞ்ஞானமோ காரணப் பொருட்களை ஆராய்கின்றது. ஏற்கனவே இங்கு இருக்கும் காரிய பொருட்களைத்தான் விஞ்ஞானம் கண்டறிந்து கொண்டிருக்கின்றது. அதாவது சூட்சமமாக உள்ளவற்றை தூலமாக்கி காட்டிக் கொண்டிருக்கின்றது என்று கூறுகிறேன். விஞ்ஞான கண்டுபிடிப்பு என்ற வார்த்தையை சற்று உற்று நோக்கி பாருங்கள். உண்மை உங்களுக்கே நன்கு விளங்கிவிடும். இருக்கும் ஒன்றை தேடி கண்டுபிடிப்பதுதான் கண்டுபிடிப்பு. இருக்கின்ற பொருளுக்கு மூலமான அல்லது காரணமான விடயத்தை விஞ்ஞானத்தால் ஒருபோதும் நெருங்கக்கூட முடியாது என்பதை புரிந்து ஏற்றுக்கொண்டவர்கள் சமய சாத்திர நூல்கள் மற்றும் மெஞ்ஞானிகள் கூறும் மெய்மை கருத்தை நிராகரிக்க மாட்டார்கள். நம்முடைய உடலில் ஆறு ஆதார சக்கரங்கள் அல்லது ஆற்றல் மையங்கள் இருக்கின்றன என்று ஞானியர்கள் கூறுகின்றார்கள். நவீன விஞ்ஞானம் இதனை ஏற்க தயங்குகின்றது. ஏன்? விஞ்ஞான அறிவினை கொண்டு இதனை சோதனை கூடத்தில் நிரூபிக்க முடியவில்லை என்பதால் இந்த கருத்தை ஏற்க தயங்குகின்றார்கள். இவையெல்லாம் பழைய கதை. இன்றைய நவீன விஞ்ஞானம் நம் மெஞ்ஞானிகள் கூற்றை ஆராய துவங்கி இருக்கின்றது. எனவே இனி வரும் காலங்களில் மெஞ்ஞானிகள் கூற்று உண்மை என்று உலகத்திற்கு படிப்படியாக தெரிய வரும் என்பதை உறுதியாக கூறுகின்றேன். மெஞ்ஞான உண்மைகளை நவீன அறிவியல் கருவிகளை கொண்டு கண்டுபிடிக்க இயலாது என்ற இடத்திற்கு அவர்கள் விரைவில் வருவார்கள். அதன் பிறகுதான் மெஞ்ஞானிகள் கூறும் மெய்ப்பொருளை உணர தலைப்படுவார்கள். மேலும் மெஞ்ஞானிகள் பரிந்துரைத்த தியானம் மற்றும் வாழ்வியல் பயிற்சி முறைகள் வழியாக மட்டுமே உண்மையை உணர முடியும் என்று புரிந்து ஏற்றுக்கொள்வார்கள்.
நெற்றிக்கண்ணை திறக்கின்றேன், மூன்றாம் கண்ணை திறந்து காட்டுகின்றேன், ஆக்ஞா சக்கரத்தை ஆக்டிவேஷன் செய்து காண்பிக்கின்றேன் என்று கூறிக்கொண்டு பல போலிகள் இன்று நடமாடுவதையும் காண முடிகின்றது. நெற்றி பொட்டில் கை வைத்து அழுத்தியதும் மூன்றாம் கண் விழித்து கொள்ளும் என்றெல்லாம் புனைவுச் செய்திகள் பரப்பப்படுகின்றன. பலரும் இதனை உண்மை என்று நம்பி வாழ்க்கையை வீணாக்கிக் கொள்கின்றார்கள். மிகுதியான கட்டணங்களை பெற்றுக்கொண்டு சமய மோசடிகள் செய்யும் கூட்டம் இன்று மிகுதியாகிக் கொண்டே வருகின்றது என்பதினால் மக்கள் மிகுந்த கவனத்துடன் இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். வாழ்க்கை ஒழுங்குகளை பின்பற்றி உண்மை இயல்புகளில் வாழ்ந்தால் ஒரு பக்குவ நிலை தானே வரும். இதன் பிறகு, அதாவது நீங்கள் உங்களை தகுதிப்படுத்தி கொண்ட பிறகு, பொருத்தமான ஆசான் அல்லது பொருத்தமான குருநாதர் அல்லது பொருத்தமான வழிகாட்டி உங்களை தேடி வருவார். அவர் உங்களை அடுத்த கட்டத்திற்கு அழைத்துச் செல்வார் அல்லது உங்களுடைய உள் உணர்வே உங்களை சரியான பாதையில் செலுத்தும். இது நிகழும் காலம் வரையில் பொறுத்திருத்தல் என்பது மிக மிக முக்கியம். ஏதோ ஒன்றிரண்டு ஞானச் செய்திகளை நூல்களில் படித்தவுடன் அல்லது பிறர் கூற கேட்டவுடன் உடனடியாக மாற்றம் நிகழ வேண்டும் என்ற அவசர போக்கு பலரிடம் இன்று காணப்படுகின்றது. இந்த அவசரம்தான் உங்களை தவறான பாதையில் அல்லது குறுக்கு வழியில் பயணிக்க தூண்டுகின்றது என்று புரிந்து கொள்ளுங்கள். ஒரு அழகிய பட்டாம்பூச்சியை என்னதான் விரட்டி விரட்டி பிடிக்க முற்பட்டாலும் அது கையில் அகப்படாது. ஆனால் மரம் போல் உடல் அசைவின்றி ஓரிடத்தில் அமர்ந்துவிட்டால் உங்களின் மடியில் பட்டாம்பூச்சி தானே வந்து அமரும். இதை போலத்தான் கடுமையான பயிற்சி முயற்சிகள் வாயிலாக மெஞ்ஞானத்தை அல்லது மெய் அறிவினை பெற்றுவிடலாம் என்று கருதுவது தவறு என்று புரிந்து கொண்டு இயல்பாக சும்மா இருக்க கற்றுக்கொள்வதுதான் இலக்கை நோக்கிய பயணத்தில் நாம் எடுத்து வைக்கின்ற முதல் படி மற்றும் அடி என்று உணர வேண்டும். அருணகிரிநாதருக்கு முருகன் கூறிய உபதேசமே சும்மா இரு சொல் அற என்பதுதான் என்றால் சும்மா இருத்தல் என்பது எவ்வளவு கடினம் மற்றும் முக்கியம் என்று உணர வேண்டும். சும்மா இருத்தல் என்றால் என்னவென்று பல முறை பல பதிவுகளில் விளக்கி கூறியிருக்கின்றேன். சும்மா இருத்தல் என்றால் செயல்படா தன்மை அல்ல, செயல்களின் பிறகு விளையும் விளைவுகள் மீது பற்று இல்லாமை அல்லது பயன் கருதாமை என்று பொருள். மூன்றாம் கண் திறப்பு அல்லது நெற்றிக்கண் திறப்பு என்பது நம்முடைய சமயத்தில் கூறப்படுகின்ற உச்சகட்ட ஆன்மீக சாதனை. நான் என்ற உணர்வு நமக்கு உள்ளே இருக்கின்ற வரையில் மூன்றாம் கண் விழிப்படைய வாய்ப்பே இல்லை. அகங்காரம் மற்றும் மமகாரம், அதாவது நான் எனது என்ற இரண்டும் நம்மை விட்டு எப்பொழுது நீங்குகின்றதோ அப்பொழுது பொறி புலன்களின் சார்பு நமக்கு இருக்காது.
இந்த நிலையில் நம்முடைய ஆக்ஞா சக்கரம் என்ற மூன்றாம் கண் விழிக்கும், அதாவது செயல்பாட்டிற்கு வரும். இந்த நிலையில் ஒரு மிகப்பெரிய அற்புதம் நிகழும். அது என்ன அற்புதம் என்பதை வரும் நிறைவு பகுதியில் விளக்கி கூறுகின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கும் மகிழ்ச்சியுடன் உங்கள் ராதாகிருஷ்ணன்.